ஜூஸ் கடைக்கு தேவையானது, டீ கடைக்கு தேவையானது, கிரில்லு, ஷவர்மா, பார்பிக்யூ, அது மாதிரி நீங்கள் எது கேட்டீங்கனாலும் நம்மகிட்ட கிடைக்கும். டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்ட்னேன். மக்களுக்கு தேவையான பொருளை நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்கணும், நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த டபரா யாருமே தரவே மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே நீங்கள் எங்கே போனாலும் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கவே முடியாது. இது ஓப்பன் சேலஞ்ச். லோடு வந்துகிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சைனீஸ் கடையே போட்டுடலாம். வெறும் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும், ஒரு இட்லி கடை வச்சிடலாம். இதே குவாலிட்டியில புதுசு, இதை விட கம்மியாக இருந்தா இதுல நான் ஐநூறு லெஸ் பண்ணி, இதுல இருந்தும் நான் ஐநூறு லெஸ் பண்ணி தரேன் உங்களுக்கு. பொருள் இங்கே எப்படி எடுக்கீங்களா அது வந்து அங்கே வந்து இறங்குற வரைக்கும் நான் பொறுப்புனேன்.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம VideoShop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்றதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராமாபுரம்ல இருக்கிற K S and Co அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கிச்சன் ஐட்டம்ல இருந்து நீங்க ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்க, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க A to Z kitchen equipments வந்து இங்க உங்களுக்கு கிடைக்கும். பெஸ்டான பிரைஸ்ல வேற எங்கேயுமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவிலுமே இருக்கு. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கனாலே போதும், இவங்க உங்களுக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க. நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு எக்கச்சக்கமான பாத்திரங்கள், ஓகேங்களா? சின்ன சின்ன ஸ்பூன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே இங்க உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டிலையும் வாங்கலாம், அதிகமான குவான்டிட்டிலையும் வாங்கலாம். Biggest wholesale kitchen equipment shop in Ramapuram சொல்லலாம். ஒன் பை ஒன்னா இந்த ஷாப்ல என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு, அதோட பிரைஸ் ரேஞ்சஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத டீடைலா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பார்த்தீங்கன்னா எம் அப்துல் ஹாத். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஎஸ் அண்ட் கோ ராமாபுரத்தில் அரசமரம் வந்துட்டீங்கன்னா அரசமரத்துலேருந்து விருகம்பாக்கம் போகிற ரோடு, அதில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது மீட்டர் தாண்டி வந்தீங்கனாலே ரைட் சைடில் நம்ம கடை. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கேஎஸ் அண்ட் கோன்னு போட்டிருக்கோம். ஹோட்டல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னா ஜூஸ் கடைக்கு தேவையானது, டீ கடைக்கு தேவையானது, கிரில்லு, ஷவர்மா, பார்பிக்யூ, அது மாதிரி நீங்கள் எது கேட்டீங்கனாலும் நம்மகிட்ட கிடைக்கும். சப்போஸ் என்கிட்ட இல்லை அப்படின்னா கூட, நீங்கள் வரப்போ இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போனீங்கன்னா மட்டும் போதும். மூணு நாள்ல வந்து உங்களுக்கு பொருள் வந்துடும். டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்ட்னேன். நாலு சேரு, மூணுக்கு ரெண்டு டேபிள், எம்எஸ் ஃப்ரேம் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இது சென்னையில் வேறு எங்கேயுமே கிடையாது. அதே போல இரும்பு செட்டு மூன்றரைக்கு ரெண்டரை டைனிங் டேபிள் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். இதுல நாலு சேர் வந்துடும், ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். டைனிங் டேபிள் வந்து ஹோட்டலில் வந்து நாலு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான டைனிங் டேபிள். அதே போல எனக்கு இரும்புல வேணாம் ப்ரோ, ஸ்டீல்ல வேணும்னு கொஞ்சம் கூட லைஃப் வரணும் அப்படின்றப்போ ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். அதே மாதிரி தான் மூன்றரைக்கு ரெண்டரை செட்டு. ஆனா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் சேரு, கல்லு, ஸ்டீல் ஃப்ரேம் வந்துடும். இதுல இருந்து எனக்கு இன்னும் குவாலிட்டியா வேணும் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அதாவது ஒன் இன்ச் பைப் சேர். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இதுவும் ஸ்டீல் தான், இதுவும் ஸ்டீல் தான். இது முக்கால் இன்ச் பைப். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இன்ச் பைப். இது பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தானே. மூன்றரைக்கு ரெண்டரை சைஸ் கட்டிங் பிளேட் போட்டு சாப்பிடுறோம் அப்படின்றவங்க இது போதும். இதை தவிர்த்து நான் தலவாழை இலை போடுவேன், தாலி பிளேட்ஸ் எல்லாம் வைப்பாங்கல்ல, இந்த மந்தி அந்த மாதிரி அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா நாலுக்கு மூணு ஆறுக்கு ரெண்டரை அந்த சைஸ் கேட்டீங்கனாலும் என்கிட்ட இருக்கு. ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்கிறதுல பெரிய சைஸ் கூட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் தான் நம்ம டைனிங் டேபிள் செட்டு. இப்போ நல்லா சொல்றேன் கேட்டுங்க, அப்புறம் வீடியோல ஒன்று சொல்றாங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் எம்எஸ் செட்டு. திருப்பி திருப்பி சொல்லுவேன், ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் எம்எஸ், அதாவது இரும்பு செட். ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா ஸ்டீல் செட்டு. அதே நாலுக்கு மூணுன்னு கேட்கறப்போ ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா நாலுக்கு மூணு டைனிங் டேபிள். ஆறுக்கு ரெண்டரை எடுத்தீங்கன்னா பன்னெண்டு ஐநூறு. இப்போ சொல்ல இது வந்துட்டு நம்ம கொடுக்குற ரேட்டு தானே, ரொம்ப கம்மியான ரேட்டு தான். நிறைய பேர் வந்துட்டு பார்கெயின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கொடுக்கணும்னு ரொம்ப கம்மியா கொடுக்குறோம். வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை தாண்டி நான் சொல்லவே மாட்டேன். ஸோ அது கீழே ரொம்ப கம்மியா பண்ணாதீங்க. மக்களுக்கு தேவையான பொருளை நம்ம ரொம்ப கம்மியா கொடுக்கணும், நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே புதுசு தான். இது சாம்பிள் பீஸ் தானே, கல் இதுதான், சேர் இதுதான், ஃப்ரேம் இதுதான் காட்டுறதுக்கு தான் வச்சிருக்கோம் நம்ம வெளியே. ஃப்ரெஷ் பீஸும் நம்ம குடோன்ல இருக்கும். அங்க நீங்க போய் பார்த்து எனக்கு தேவையானதை நீங்க செலக்ட் பண்ணி மக்களே எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டபரா, இதுவும் அதே போல தானே இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. அதாவது அஞ்சு கிலோ பிரியாணி போறதுல இருந்து பதினஞ்சு கிலோ பிரியாணி போற வரைக்கும் அந்த டபரா எடுத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தானே கிலோ. இது சென்னையில கிடையாதுன்னா நீங்க வேற எங்க வேணா சுத்திட்டு வாங்க, இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த டபரா யாருமே தரவே மாட்டாங்க. அதே போல இட்லி பாக்ஸ், இது பாத்தீங்கன்னா நம்ம தான் கிலோ கணக்குல கொடுத்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு கவுண்ட் பாத்தீங்கன்னா முப்பத்தாறு, ஐம்பத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு, தொண்ணூறு, நூத்தி எட்டு அது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிலோ முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். பிராண்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. அதுல சன் பிராண்ட் அது மாதிரி ஒரு நிறைய இருக்கு. நம்மள சன் பிராண்ட்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அது வந்துட்டு நீங்க முப்பத்தாறுல இருந்து மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் நம்மகிட்ட அதுவும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் எனக்கு பட்ஜெட்ல வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிலோக்கும் நம்மகிட்ட ரெடியா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டும் தானே. வெப்சேர் கலர் வந்து பாத்தீங்கன்னா white, yellow, red, black, blue இந்த மாதிரி எல்லா கலருமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா நம்ம சிங்கிள் பீஸ். நிறைய பேர் ஹோல்சேலா எடுத்தா அந்த ரேட் இதா அப்படி அப்படிம்பாங்க. நம்மகிட்ட சிங்கிள் பீஸ் நீங்க எடுத்தாலுமே கூட வெறும் எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டும் தான். ஐம்பது பீஸ் வேணும், அறுபது பீஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா இதையும் என்னால ரேட் கம்மி பண்ணி தர முடியும். எழுநூத்தி ஐம்பது ரூபா. நல்லா கேட்டுக்கோங்க, ஐம்பது பீஸுக்கு மேல எடுத்தா மட்டும் தான் எழுநூத்தி ஐம்பது ரூபா. ஏன்னா இதுவே நம்ம கொடுக்குறது ஹோல்சேல் ரேட்டு தான். ஸோ எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. ஐம்பதுக்கு மேல எடுக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் பண்ணி தரலாம். அதே போல இப்போ நம்ம ரீசெண்டா போட்டிருக்க ஆஃபர் பாத்தீங்கன்னா கட்டிங் டேபிள் இதுல வந்து மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா. மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு எடுத்தீங்கன்னா கூட ஆயிரம் ரூபா வரும், ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா. எனக்கு இதுல இருந்து ஹெவியா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ரேட் வரும். இல்ல நான் ரொம்ப ஹெவியா பரோட்டா மாவு பேசுறது, அப்புறம் அந்த கேக், அந்த பிரெட் கிராம்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நல்லா ஹெவியா பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா இன்னும் அதுக்கும் ஹெவியான டேபிளும் இருக்கு. எட்டாயிரத்தி ஐநூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல்ல தோசைகள் டபுள் பர்னர் அடுப்புன ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல் தான். டூ not two கிரேட்ல நம்ம நல்லா குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு ரெகுலர் சைஸ். சில பேர் வந்து எனக்கு சின்னதா வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா மூணுக்கு ஒன்றரை, ரெண்டரைக்கு ஒன்றரை அதனால நம்ம செஞ்சு தரலாம். அஞ்சுக்கு ரெண்டு இதுல ஒன் இன்ச் கல்லு போறது அந்த மாதிரி கேட்டாலும் நம்ம செஞ்சு தரலாம். மூணுக்கு ரெண்டு தோசைக்கல்லு காம்போ பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய பேர் என்னன்னா நம்ம மொத்தமா எடுக்கிறோம், கம்மியா பண்ணுவாங்களா அப்படின்றப்போ அவங்களுக்காண்டி போட்ட ஆஃபர் தானே இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கல்லு, பொரோட்டா டேபிள், கட்டிங் டேபிள், வாளி, சாமுக்கா, ஹாட் பாக்ஸ், ஜக்கு, டம்ளர், துடுப்பி, ஸ்க்ரப்பர், கரண்டி, ஆயில் ஜக்கு, லைட்ரு, ஆம்லேட் ஜக்கு, இந்த ஒரு பதினாலு பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தானே. இது நம்ம மார்க்கெட்ல மட்டும் இல்ல, சென்னையில ஓப்பனா சேலஞ்ச் பண்ணி நம்ம பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்துட்டு தந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலே நீங்க எங்க போனாலும் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கவே முடியாதுன்னு இது ஓப்பன் சேலஞ்ச். எங்க குவாலிட்டியில கொடுக்கும் எல்லாமே ஹெவியா டூ not two கிரேட்ல. இந்த ஆஃபர் டேபிள் கூட தர மாட்டேன். இதுல வந்து போறது ஹெவியான டேபிள் தான் நம்ம போட்டு தருவோம். இந்த பொரோட்டா டேபிளும் கட்டிங் டேபிளும். சைனீஸ் அடுப்பு சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஆஃப் கவர், ஃபுல் கவர் எல்லாமே வந்து ஆஃபர் ரேட்ல போட்டுருக்கோம் பாருங்க. ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அது எல்லாமே. இதை பாத்தீங்கன்னா லோடு வந்துகிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். எப்ப வேணா இந்த ஆஃபர்லாம் பாத்தீங்கன்னா வெறும் மூணே மாசம் மட்டும் தான். இதுல காலியாக காலியாக நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். சப்போஸ் என்கிட்ட அன்னைக்கு நீ வந்தப்ப இல்லைன்னா கூட அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போங்க. பொருள் வந்த உடனே நீங்க காசு தந்தா போதும். நம்ம ஆர்டர் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். இப்போ இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடுப்பு கஸ்டமருக்கு இருபது கஸ்டமருக்கு போகுது. இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. நம்ம எடுத்து கீழே போட்டு பசங்களை வச்சு எல்லாம் ஃபிட் பண்ணி உங்களுக்கு நம்ம கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருப்போம். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா சைனீஸ் காம்போண்ணே. இது பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான். இதுல வந்துட்டு உங்களுக்கு Chinese range, masala box, oil kadai, rice pan, Chinese ladle, noodles kadai, masala box, rice tray, cutting board, plastic tray, sauce can, lighter, chopper, peeler. இந்த ஒரு பதினாலு பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான். இது இந்த அதாவது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு சைனீஸ் கடையை போட்டுடலாம். இந்த பதினாலு பொருள் இது இருந்தாலே போதும். சைனீஸ் கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இந்த பதினாலுலேயே கவர் ஆயிடுங்க. ஒரு சில பேர் எனக்கு இதுல இருந்து அதிகமாக வேணும்னாலும் அதுவும் நம்மகிட்ட பொருள் இருக்கு, நீங்க தனியாக எடுக்கணும்னாலும் வேற எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி செட்டு காம்போண்ணே. இதுல பார்த்தீங்கன்னா இட்லி பாக்ஸ் அதோட சேர்த்து ஒரு இருபது பொருள், அது பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தானே. ஓப்பன் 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 சேலஞ்ச் Ramapuram மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா தேடிட்டு வாங்க. ஆல் ஓவர் சென்னையில நீங்க எங்க வேணா போய் தேடிட்டு வாங்க. இந்த மாதிரி இட்லி செட்டு பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் எங்கேயுமே வேற எங்கேயுமே கிடைக்காதுன்னு இது ஓப்பன் சேலஞ்ச். சாதாரணமா வந்து நான் ரோட் சைடுல வந்து ஒரு ஷாப் வைக்க போறேன் அப்படின்றவங்கல இருந்து ஒரு ஹை லெவல்ல ஒரு ஹோட்டல் வைக்க போறோன்ற வரைக்கும் இந்த காம்போ வந்துட்டு அவங்களுக்கு பயங்கரமா செட் ஆகும். வெறும் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா போதும், ஒரு இட்லி கடை வச்சிடலாம். இல்ல ஒரு கிச்சன்ல வந்து நான் இட்லி செட்டு சேர்க்க போறேன் அப்படின்னா வெறும் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சுன்னா போதும், அவங்க வந்து அவங்களோட லிஸ்ட்ல ஆட் பண்ணிடலாம். இந்த காம்போல வரது பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு இட்லி. அதே போல எனக்கு வந்துட்டு இதுல முப்பத்தாறு வேணும், ஐம்பத்தி நாலு வேணும், தொண்ணூறு, நூத்தி எட்டு வேணும் அப்படின்னா கூட அதுக்கேற்ற மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி கூட உங்களுக்கு நான் தரேன். இப்போ சில பேர் எனக்கு காம்போலாம் மொத்தம் வேணாம், என்கிட்ட எல்லாமே இருக்கு, நான் அடுப்பு மட்டும் வாங்கணும் அப்படின்னு வராங்க தெரியுமா? அதுவும் நம்மகிட்ட இருக்கிறதுல லீஸ்ட் வெறும் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தானே. இந்த இருக்கு பாத்தீங்களா, அது இந்த அடுப்பு தான். இதுவும் அதே போல இப்ப நம்ம வண்டியில காமிச்சோம் பாத்தீங்களா, ஃபுல்லா கஸ்டமருக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிட் பண்ணி இப்ப போய்கிட்டே இருக்கும். ஒன்னொன்னா ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய். அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபுல் கவர் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா. ஃபுல் கவர்லேயே எனக்கு அந்த மேல டூம் வச்சது கேட்பாங்க சில பேர், அது பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதுலயே எனக்கு ரேஞ்ச் வேணும், இது வந்து டபுள் ரேஞ்சு ட்ரிபிள் ரேஞ்சு அது மாதிரி கேட்டாங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. இது ஓப்பன் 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 சேலஞ்சுனா நீங்க இது எங்க வேணா கேட்டுவாங்க. இதை விட என்கிட்ட கம்மியா இருக்குன்னு சொல்லி அவன் தந்துட்டாங்கன்னா புதுசு, இதே குவாலிட்டியில புதுசு, இதை விட கம்மியா இருந்தாங்கன்னா இதுல நான் ஐநூறு ரூபா லெஸ் பண்ணி இதுல இருந்தும் நான் ஐநூறு ரூபா லெஸ் பண்ணி தரேன் உங்களுக்கு. இப்போ அது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ ஒரு பத்து ரூபாய் ஸ்பூன்ல இருந்துனா சில்லற பொருள் பாத்தீங்கன்னா எல்லாமே அதுவும் நம்ம கிட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஏதோ இது மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வடை பாக்ஸ்ண்ணே, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் மூணு சைஸ் நம்மகிட்ட வேரியபிளா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி பக்கெட் ஐட்டம்ஸ் இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து வரைக்கும் நம்மகிட்ட பக்கெட் சைஸ் அவைலபிளா இருக்கு. இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நம்மகிட்ட பக்கெட்லாம் அவைலபிளா இருக்கு. இப்போ ஒரு பிரெட் ஆம்லேட் கடைலாம் போட போறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா oil fryer, bread toaster, O T G, oven, mixie, juice glass, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பிளேட்ஸ். இந்த பிளாஸ்டிக் பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குண்ணா. பெரிய பெரிய பிளேட்ஸ், சாப்பாடு பிளேட்ஸா இருக்கட்டும் அந்த மாதிரி. இப்போ பிரெட் ஆம்லேட் போடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பிளாஸ்டிக் கிடையாதுன்னா ஃபைபர். அதனால இந்த பிளாஸ்டிக்லனா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா தான். ஆனால் பிளாஸ்டிக் நம்ம போறது கிடையாதுண்ணா, ஃபுல்லா குவாலிட்டியான பொருள் மட்டுமே தான் நம்ம போறது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த shawarma plate, bowl, soup bowl, side dish bowl, mayonnaise bowl வரைக்கும் நம்மகிட்ட பவுல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். அதே போல வந்துட்டு tiffin plates, forty cent film டிஃபன் பிளேட்ஸ்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஆர்டர் பேஸ்டு தான். நிறைய பேர் இப்போ நூறு நூற்றம்பது கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் பேஸ்ல உங்களுக்கு எடுத்து தரலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிளாக், எல்லோ, கிரீனு அந்த மாதிரி கலர் வேரியேட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குண்ணே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வார்மர் டீ கடையில் ஜூஸ் கடையிலாம் பார்த்தீங்கன்னா பப்ஸ், சம்சா அந்த மாதிரிலாம் சூடாக வச்சுக்கிறதுக்கு கஸ்டமர் கேட்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வார்மர். இதில் வந்துட்டு க்ரீனு, பிளாக்கு, ரெட்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப ரொம்ப கம்மியான லெவன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும் தானே. நீங்க எப்போ வந்து கேட்டாலும் லெவன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி நான் யூடியூப்ல சொல்லியிருக்கேன், அது நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க அழகா நம்மகிட்ட அந்த ரேட் சொல்லி நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மிஷின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிலேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணே. இதுல ஸ்டீல் வேணும் கேட்டாங்கன்னா ஸ்டீலும் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான் வரும். அதுல இருந்து நீங்க சைஸ் பொறுத்து ரேட் வேரியபிள் ஆகும். ஏன்னா நிறைய பேர் பெரிய சைஸும் கேட்டு நீ பதினாலாயிரம் தான் சொன்ன அப்படிம்பாங்க. சைஸை பொறுத்து இது வந்துட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி கிராம் போடுற பாப்கார்ன், அதுல ஒன் கேஜி டூ கேஜி போறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ரேட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேட் ஐட்டம்ஸ்ல வந்து இப்போ பிளாஸ்டிக் பார்த்தோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டீல்ல சைடிஷ் பிளேட்டு, சாப்பாடு பிளேட்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஷனு, அதுலேயுமே bowls, side dish bowls, oval bowl, side dish bowl வந்து ரவுண்ட் பவுல், அது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ ஃபுல்லா சின்ன பொருள்லாம் சொல்லிட்டு தானே இதுவே நாலு நாள் போயிட்டா நீங்க நேரில் வாங்க, எல்லாம் சின்ன சின்ன பொருளும் நம்ம கிட்ட எல்லா பொருளுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டீல் பொருள் மட்டும் தானே இருக்கான்னு கேட்டா கிடையாதுண்ணே. அதுலேயே பார்த்தீங்கன்னா சைனீஸ் அடுப்பு நம்மகிட்ட இரும்புலேயே இருக்கு. அதுவே ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுன்றதே பயங்கரமான பட்ஜெட்ல ஸ்டீல்ல வருது. எனக்கு அதை விடவும் ஸ்டீல் வேணாம், இரும்புல ரொம்ப கம்மியா இருக்குதுன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாண்ணே. ரெண்டு பர்னர் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு, ஒரு நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஸ்டீல்ல என்ன ஃபிட்டிங் வருதோ அதே தான் பர்னரா இருக்கட்டும், இந்த காப்பர் பைப்பா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டர் முதற்கொண்டு ஸ்டீல்ல என்ன ஃபிட்டிங்கோ அதே தான். பாடி மட்டும் தான் உங்களுக்கு இரும்புல வரும். இது பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். அதே போல இந்த மாதிரி பிரியாணி அடுப்பு ஐம்பது கிலோ ரைஸ் வரைக்கும், அதாவது பத்து கிலோ ரைஸ்ல இருந்து ஐம்பது கிலோ ரைஸ் வரைக்கும் நீங்க வைக்கணும்னா கூட இந்த பிரியாணி அடுப்புல நீங்க வச்சுக்கலாம். இதுல ஒயிட் ரைஸ், பிரியாணி கிரியாணி நிறைய பேர் குவான்டிட்டி நிறைய செய்வாங்களா ஆர்டர் எடுத்து, அந்த மாதிரியான குவான்டிட்டி எடுத்து செய்யறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு அவங்களுக்கு செட் ஆகும். இதுல டபுள் பர்னர் வேணும்னாலும் நம்மகிட்ட இரும்புல எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதை நீங்க நேர்ல வாங்க, பார்த்து எடுத்து நம்மகிட்ட ரேட் பேசி நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதை சிங்கிள்ல வேணும் இப்போ வடை போடுறதுக்கு, அதே இந்த ரோட் சைடு ஷாப்ஸ்லாம் வந்து இட்லி கடை சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு பயங்கரமா செட் ஆகும். சிங்கிள் அடுப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ரூபா மட்டும் தானே நம்ம கிட்ட சிங்கிள் பர்னர் அடுப்பு, ஹைட் அடுப்பு. இதுல சின்னதா பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுவால இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் அதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குண்ணே. அதுக்கப்புறம் தோசை கல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல வண்டியில அப்புறம் சின்ன சின்ன கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் இது பயங்கரமா செட் ஆகணும். இது ரெண்டுக்கு ஒன்றரை, ரெண்டரைக்கு ஒன்றரை அந்த மாதிரி சைஸ்ல இருந்து நம்ம அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மட்டும் தான். சைஸ் கூட கூட உங்களுக்கு ரேட் நிறைய பேர் என்னன்னா நீங்க அதுல காமிச்சிங்களா ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மட்டும் தானே, இது நான் சொல்லி சேர்த்து சொல்றேன், அதை பார்க்கவே மாட்டாங்க. ரெண்டுக்கு ஒன்றரை அந்த மாதிரியான இந்த சைஸ் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாண்ணே. இதுல பெருசா வேணும், சில பேர் இதுல டேபிள் டாப்லேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வேணும்னு கேட்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கே இது என்ன சைஸ் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ரேட் அதுல வந்துட்டு வரும்ண்ணே. இப்போ இது பாத்தீங்கன்னா டீ ஸ்டால்ண்ணே. டீ ஸ்டால்லாம் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு சைஸ் எப்பவுமே அவைலபிளா இருக்கும். வர வர போய்கிட்டே இருக்கணும், காலி ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு மூணு நாள் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு பெருசா வேணும்னு கேட்டாங்கன்னா கூட அதை நம்ம செஞ்சு தரலாம். அதுக்கேற்ற ரேட்டு இப்போ எவ்வளவு சைஸ் செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும்ண்ணே. அதே போல ஜூஸ் ஸ்டால், இப்போ இந்த டீ ஸ்டால் பாத்தீங்களா, இதுலேயே மேலே வந்துட்டு ஜூஸ் ஸ்டால் வரும், அந்த மேலே ரெண்டு ஸ்லாப் வரும். அது பாத்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஐநூறு, நாலுக்கு ரெண்டு பாத்தீங்கன்னா பதினாறு ஐநூறு. இதை தவிர்த்து நம்ம என்னெல்லாம் பண்றோம்னு பாத்தீங்கன்னா பார்பிக்யூ, கிரில்லு, ஷவர்மா, அது எல்லாமே பார்பிக்யூல நம்மகிட்ட இரும்புலையும் இருக்கும், ஸ்டீல்லையும் இருக்கும். தந்தூரி பாட்டும் அப்படிதான், இரும்புலையும் இருக்கும், ஸ்டீல்லையும் இருக்கும். ஷவர்மா கிரில்லாம் பாத்தீங்கன்னா ரெகுலர் சைஸ்ல இருந்து டீலக்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க நேரா வந்து பாருங்க, வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. மொத்தமா ஒரு வாட்டி நீங்க சும்மா வந்துட்டு கடை ஒரு விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்.
ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பார்த்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இது இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் வீட்டில் யோசிச்சிருக்க மாட்டீங்க. இங்கே வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஆ சரி இதை எடுத்துக்கலாம் அதை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் வாங்க, வந்து பார்த்துட்டு பெரிய பெரிய பொருளுக்கு நீங்கள் கொட்டேஷன் கூட வாங்கி வச்சுட்டு கூட நீங்கள் போகலாம். இப்போ நிறைய பேர் பொருள் எடுக்கிறோம் எப்படி எடுத்துட்டு போகிறதுன்னு கேட்குறாங்கன்னா டெலிவரிக்கு நம்மகிட்ட சென்னை மட்டும் இல்லை ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணலாம். டெலிவரி சார்ஜ் பொருள் நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி நமக்கு டெலிவரி சார்ஜ் தனிண்ணே. ஏன்னா நம்ம பொருளே ரொம்ப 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 கம்மியாக கொடுக்குறோம். நம்ம அதில் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ டெலிவரிலாம் எப்படி சொல்லுவாங்கன்னா பொருளை போட்டுருவாங்க உங்களுக்கு. இப்போ பத்தாயிரம் ரூபான்னு வர பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் போட்டுருவாங்க. அவங்க தான் சும்மா கட்சி பேருக்கு சொல்லுவாங்க. அதுவும் பத்து ஜாயிண்ட் வச்சு ஏற்றுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருள் நெளிஞ்சு கிழிஞ்சு தான் உங்க வீட்டுக்கு வரும். நம்மளது அப்படி கிடையாது. பொருள் இங்கே எப்படி எடுக்கிறீங்களா அது வந்து அங்கே வந்து இறங்குற வரைக்கும் நான் பொறுப்புனேன். இங்கே இருக்க வண்டிக்காரங்க பத்திரமா எடுத்துட்டு வந்துருவாங்க. நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். வண்டி வாடகை தனி தான், வண்டி வாடகை தனி, ஃப்ரீ ரெண்ட் கிடையாது. அதே போல் இங்கே அட்வான்ஸ் இப்போ பொருள் இப்போ ஐம்பது ரூபா வருதுன்னா இருபத்தஞ்சு ரூபா அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. மீதி பேலன்ஸ் நீங்கள் வண்டிக்கார்ட்ட கூட கொடுத்துடலாம். அதெல்லாம் நம்பிக்கையான ஆள் தான். இப்போ வர முடியல வெளியே ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்க நம்பர் கொடுப்போம். அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லையும் எங்கள் நம்பர் டீடைல்ஸ் கடை எங்க இருக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். சப்போஸ் நாங்கள் ஃபோனை எடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி கஸ்டமர் ஏதாவது அட்டன் பண்ணிட்டு இருப்போம். நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரே ஒரு ஹாய் மட்டும் போடுங்க. எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு நேரம் அந்த லொகேஷன் முதற்கொண்டு என்னென்ன பொருள் இருக்கான கேட்லாக், நம்ம கடை எங்க இருக்குன்ற லொகேஷன் எல்லாமே அதுல உங்களுக்கு கிளியரா வந்துடும். கடைலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் உண்டுண்ணே. காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். அதே போல காலும் அப்படிதான், காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். இப்போ சொல்றேன், கால் சப்போஸ் எடுக்க முடியலன்னா வேலையா இருப்போம். நீங்க வாட்ஸ்அப்ல போ போட்டு விடுங்க, நாங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இல்லாட்டி காலே பண்ணுவோம் நம்ம உங்களுக்கு. அதே போல இந்த ஆஃபர்லாம் இப்போ நம்ம ரெகுலரா சொன்ன ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரீ மந்த்ஸ் தான், த்ரீ மந்த்ஸ் தான், த்ரீ மந்த்ஸ் தான். ஏன்னு சொல்றேன்னா அடுத்தடுத்த ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த ப்ரோலாம் கூட நிறைய வாட்டி நம்ம கடைக்கு வந்திருக்காங்க, விசிட் பண்ணிருக்காங்க. நீங்க போன வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுல இருந்து போட்டு அடுத்தடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம மாத்தி மாத்தி ஆஃபர் நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம். இந்த வீடியோவில் போட்டுருக்க ஆஃபர் எல்லாமே இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுல இருந்து மூணு மாசம் கணக்குண்ணே. என்ன பட்ஜெட்ல சொல்லுங்க அதை என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு பட்ஜெட் போட்டு தரேன். நீங்க நம்பிக்கையா வந்துட்டு இங்க எடுத்துட்டு போகலாம். Thank you.
Ah friends, video பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவில் காட்டினது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் இருக்கு. மினிமம் பட்ஜெட்டில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சா கூட இவங்க கிட்ட வந்து நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் வைக்க போறேன் அப்படின்னாலும் இவங்க கிட்ட ப்ராடக்ட் இருக்கு. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாடலை வந்து நீங்க எடுத்து உங்க பிஸ்னஸை நீங்க சூப்பராக ரன் பண்ணலாம். ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிஸ்னஸ் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமே கண்டிப்பா வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.